ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் புது வருடம் மகிழ்ச்சியாய் அமையணும்னா செய்ய வேண்டிய தானம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொருவரும் இன்றைய திகதியில் நாம் நினைக்கிறது இந்த வருடத்தில் நாம் வந்து பட்ட துன்பம் எல்லாம் மறையணும், வரக்கூடிய இந்த ஆண்டிலேயாவது நினைத்ததெல்லாம் நடந்து மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி தானே ஆசைப்படுவோம். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வருடம் பிறக்கும் பொழுதும் வந்து ஆலயம் செல்வோம், வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு செயலை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பீடை தரித்திரம் எல்லாம் வந்து ஒளிந்து விடுவதோடு ஈசனின் பரிபூர்ண அருளையும் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆங்கில வருட பிறப்பை எல்லாருமே பல வகையில் கொண்டாடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஆலயம் சென்று வழிபாட்டுடன் அன்றைய நாளை வந்து தொடங்குவார்கள். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வழிபாடுகள் செய்து இந்த வருடத்தின் நாளை வந்து தொடங்குவார்கள். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் இன்றைய நாளை வந்து தொடங்குவார்கள். இவற்றையெல்லாம் செய்வதற்கு முன்பாக நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக அமையும் என்று தான் சொல்லப்படுகிறதா. அது அன்றைய தினத்தில் வந்து திருநங்கைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தானமாகத்தான் இருக்கும். இதை வந்து நாம் செய்ய வேண்டியது வந்து அன்றைய தினத்தில் திருநங்கைகளை தேடி சென்று தானத்தை செய்ய வேண்டியது தான். இவர்களுக்கு அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புதிய உடைகள், உணவு, இனிப்பு போன்றவற்றை வழங்கணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநங்கைகள் வந்து உங்களை விட வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம் அல்லது சிறியவர்களாக கூட இருக்கலாம். இந்த தானங்களை செய்ததுக்கு பிறகு அவர்களிடம் மனதார ஆசீர்வாதத்தை பெறணும். அதற்கு பிறகு அவர்கள் கையால் ஒரு ரூபாய் கேட்டு வாங்கணும். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி இந்த தானமானது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கெட்டவைகளும் அகற்றிவிடும். அதாவது திருநங்கைகளை மதித்து அவர்களுக்கு தானங்களை வணங்கி அவர்களிடம் ஆசிகளை பெறுவது ஒரு சில இடங்களில் பாரம்பரியமாகவே செய்து வராங்க. அவர்களை தேடி சென்று தங்கள் இல்லங்களுக்கு அழைத்து வந்து ஆசிகளை பெறுவாங்க. இவர்கள் ஆசீர்வாதத்திற்கு அத்தகைய சக்தி உள்ளதாக நம்பப்படுகிறது. இந்த முறையில பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு தானத்தை வணங்கி ஆசிகளை பெற்றால் வரக்கூடிய புத்தாண்டுல வந்து நீங்கள் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவில் உள்ள கருத்தில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வந்து நம்பிக்கையுடன் பின்பற்றி பலனடையுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.